ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ டிஃப்ரெண்ட்டான முறையில் Tassels தான் பார்க்க போகிறோம். இது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே பாவாடை மாதிரி சேஃபில் இருக்கும். இதோட நீளம் 9.5 இன்ச் எடுத்துக்கலாம். அகலம் 4 இன்ச்சு எடுத்துகிட்டு இதை ரெண்டாக மடிச்சுட்டு இந்த சைடு அந்த சைடு ஃபஸ்ட்டு வந்து நம்ம தையல் போட்டுக்கலாம். இதை இப்போ வந்து நல்ல பக்கமாக திருப்பி எடுத்துக்கலாம். நல்ல பக்கம் திருப்பும் பொழுது அந்த கார்னர் பகுதியில் மழுங்குற மாதிரி இல்லாமல் நம்ம வந்து ஸ்க்ரூ டிரைவரை வச்சு இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா அந்த கார்னர் ஷேப் நம்மளுக்கு ஷார்ப்பாக கிடச்சிரும். இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு தச்சு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பாருங்கள், அந்த ரெண்டு பிசுரையுமே சேர்த்து நேராக ஒரு தையல் வந்து நம்ம போட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் தச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை சென்ட்ரு பண்ணிவிட்டு கரெக்டாக பாருங்கள் அடையாளப்படுத்திக்கலாம். இந்த இடத்துல நம்ம ரோப் வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக கெட்டி தையல் போட்டுக்கலாம். இதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இது போல் அந்த கார்னர் பகுதியிலேருந்து இந்த கார்னர் பகுதி வரைக்கும் அப்படியே குட்டி குட்டி ஃப்ளீட்டாக எடுத்து வரணும். விட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு தனித்தனியாக பிரிஞ்சு போயிடும். விடாமல் டைட்டாக பிடிச்சிட்டு இது போல் அந்த லாஸ்ட்டுலேருந்து இந்த லாஸ்ட்டு வரைக்குமே இது போல் குட்டி குட்டி ஃப்ளீட்டாக எடுத்துட்டு நல்லா விரல் பகுதியை வச்சு நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இந்த இடத்துல ஊசி நூலில் கோர்த்துட்டு இதை வந்து சுற்றியுமே நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம். சுற்றியுமே பிரியாமல் இருக்கிறதுக்காக தச்சு எடுத்துட்டு அப்படியே ரவுண்டாகவே பாருங்கள், 2-3 சுற்று சுற்றிட்டு நம்ம வந்து நாட் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா 3.5 இன்ச் நீளமும் 3.5 இன்ச் அகலத்தில் இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிசுறு பகுதி தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த பகுதியை நம்ம வந்து தைக்க போகிறோம். இது 3.5 இன்ச்சும் எடுத்துக்கலாம், 3 இன்ச்சும் எடுத்துக்கலாம். குட்டியாக வேணும் அப்படின்னா அரை இன்ச்சு டிஸ்டன்ஸில் நம்ம விடணும். கொஞ்சம் பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா 3/4 இன்ச்சு டிஸ்டன்ஸில் விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம தச்சுட்டு இதை நல்ல பக்கமாக திருப்பும்போது பாருங்கள், அந்த பிசுறு பகுதி நம்மளுக்கு தெரியாது, உள்பக்கமாகவே போயிடும். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி டிசைன்லாம் 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்ததே கிடையாது.
ஒரு
இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக மாடல் மாடலாக வந்துட்டே இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.